அஸ்ஸலாமு அலைக்கும். ஹை ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்தில் கண்டுபிடிக்கப்பட்ட புதிய மூன்று எண்ணெய் கிணறுகள் ஜிசிசி நாடுகளை பின்னுக்கு தள்ளி முதலிடத்தை நோக்கி முன்னேறும் kuwait நாடு மகிழ்ச்சியான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் அமுலுக்கு வர உள்ள புதிய அதிரடி சட்டம், பயணிகள் எச்சரிக்கை. அடுத்து கணவனை இழந்த வீட்டு பணிப்பெண் பல தடைகளை தாண்டி நாடு திரும்பிய சம்பவம். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். தௌலத்துல் kuwait என்று அழைக்கப்படும் kuwait நாடு இன்னும் செல்வம் கொழிக்கும் நாடாக உயரப்போவதாக kuwait பெட்ரோலிய கழகத்தின் தலைமை நிர்வாக அதிகாரி ஷேக் நவாஃப் அல் சவுத் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதாவது kuwait தற்போது மூன்று எண்ணெய் கிணறுகளை கண்டுபிடித்துள்ளதாகவும் இதனால் குவைத்திற்கு லாபம் பன்மடங்கு இருக்கும் என தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் கண்டுபிடிக்கும் ஒவ்வொரு எண்ணெய் கிணறுக்கும் ஒவ்வொரு பெயர் உண்டு. இப்போ கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மூன்று எண்ணெய் கிணறு பெயர்கள் என்னன்னா, முதலாவது எண்ணெய் கிணறு அல் நுக்கதா எண்ணெய் கிணறு, இரண்டாவது அல் ஜாலியா, மூன்றாவது எண்ணெய் கிணறு பார்த்தீங்கன்னா அல் ஜாசா என kuwait பெட்ரோலிய கம்பெனியின் சிஓஇயான நவாஃப் அல் சவுத் அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். மேலும் இது போன்ற பல எண்ணெய் கிணறுகள் விரைவில் கண்டுபிடிக்கப்படும் என மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றையும் செய்தியாளர் சந்திப்பில் பகிர்ந்துள்ளார்கள். விரைவில் ஜிசிசி நாடுகளான Saudi Arabia, United Arab Emirates, Oman, Bahrain, Qatar ஆகிய நாடுகளை விட kuwait விரைவில் முதலிடத்தை பிடிக்கும் என நிறுவன கருத்தாக உள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் உங்களுக்கு kuwait நாடு எப்படி இருக்கு என்ற உங்களுடைய அனுபவத்தை மறக்காம காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. kuwait நாட்டில் வருகின்ற டிசம்பர் பதினைந்தாம் தேதி முதல் புதிய தடுப்பு சட்டம் அமுலுக்கு வர உள்ளது என பிரவுன் சுகர் கட்டுப்பாடு பொதுத்துறை இயக்குநர் ஜெனரல் பிரிகேடியர் முகமது கப்சாத் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். அதன்படி நமது உடலில் சிறிதளவு கூட தடை செய்யப்பட்ட பொருள் இருந்தாலும் கூட இனிமேல் அவை குற்றமாக கருதப்படும். அதுபோல தடை செய்யப்பட்ட பொருள் விற்பது, வாங்குவது, பதுக்கி வைப்பது இது போன்ற குற்றங்களை செய்து ரெட் ஹேண்டடாக பிடிபட்டால் அவர்களுக்கு பதினைந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனை அல்லது மரண தண்டனை விதிக்கக்கூடும் என பிரிகேடியர் அவர்கள் செய்தியாளர் சந்திப்பில் தெரிவித்துள்ளார்கள். குவைத்தில் இப்போ அனைத்து நாட்டினரும் எளிதாக வந்து செல்லும் விதமாக விசிட் விசா, டூரிஸ்ட் விசா ஆகியவை குவைத்துடைய அரசு திறந்துள்ளதால் பல நாடுகளிலிருந்து பலவிதமான மக்கள் குவைத்திற்கு லட்சக்கணக்கில் வந்த வண்ணமாக உள்ளார்கள். வெளிநாட்டில் கொண்டு வரும் பொருட்களை பல முறை துல்லியமாக ஸ்கேன் செய்த பிறகு அவங்களுடைய லக்கேஜ்கள் அவர்களுக்கு வழங்கப்படுகிறது. அதுபோல குவைத்திற்கு வரும் விசிட் விசா, டூரிஸ்ட் விசா பயணிகள் அனைவருக்கும் பயோமெட்ரிக் எடுத்த பிறகே குவைத்திற்குள் நுழைய அனுமதி வழங்கப்படுகிறது. அதனால kuwait வரும் பயணிகள் kuwait தடை செய்த எந்த ஒரு பொருளையும் கொண்டு வராதீங்க. அதுபோல உங்களுக்கு அறிமுகம் இல்லாத நபர்கள் கொடுக்கும் பார்சலையும் வாங்காதீங்க. ஏன்னா kuwait ஏர்போர்ட்ல மாட்டினா அவ்வளோதான், பிடிச்சி ஜெயிலில் போட்டுருவாங்க. அதனால kuwait வரும்போது தடை செய்யப்பட்ட பொருள் எதையும் கொண்டு வந்து மாட்டிக்காதீங்க. அடுத்து ஒரு மிக முக்கியமான தகவலுங்க. ஞாயிற்றுக்கிழமை வந்து நம்ம வந்து ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அதாவது ஒரு வீட்டு பணிப்பெண் தன் கணவர் இறந்து விட்டதாக தகவல் கிடைத்த பின்பும் கூட அந்த வீட்டு பணிப்பெண்ணின் முதலாளி அவங்கள வந்து ஊருக்கு செல்ல அனுமதிக்கலன்னு. அல்ஹம்துலில்லாஹ், இப்போ நாம எடுத்த தொடர் முயற்சியால் இப்போ அந்த வீட்டு பணிப்பெண் குவைத்திலேருந்து ஊருக்கு வந்துட்டாங்க. இப்போ இந்த ஆடியோவை கேளுங்க.
அண்ணே வணக்கண்ணே. நேற்று நாங்கள் காலையில் வீடியோ போட்டோம், அந்த பொண்ணை விட மாட்டாங்கன்னு சொல்லி அதை அந்த பொண்ணுக்கு திரும்ப நான் ஃபோன் பண்ணினேன். விட முடியாதுன்னு சொல்கிறாங்கன்னு அழுதுச்சு. நான் போனேன். போயிட்டு காஜாபாய் கூட போயிட்டு அவங்கள்ட்ட கெஞ்சி காலெல்லாம் விழுந்து கெஞ்சி அழுது அந்த பொண்ணை எப்படியாவது அனுப்புங்க, இன்னையோட மூணு நாளாக வச்சுருக்காங்கன்னு சொல்லி அழுதேன். அதுக்கப்புறமே தான் அவங்க பாஸ்போர்ட்டை கொடுத்தாங்க. டிக்கெட்டு போட முடியாட்டாங்க, சம்பளமும் தர முடியாதுன்னுட்டாங்க. எங்கள் சித்தப்பா பையன் தான் ஹெல்ப் பண்ணுனாங்க. அந்த பையன் உதவியோட கலெக்டர் ஆஃபீஸில் போய் மனு கொடுத்துட்டாங்க. அதுக்கு பிறகு அவங்களும் ஃபோன் பண்ணியிருக்காங்க. நானும் இங்கே போய் கேட்ட பிறகு தான் பாஸ்போர்ட்டை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அந்த பொண்ணு நீங்களே டிக்கெட்டு போட்டு போகணுன்னாங்க. அதுக்கப்புறம் நாங்கள் டிக்கெட் போட்டு இப்போ தான் ஊருக்கு போய் சேர்ந்துருக்காங்க. சேர்ந்து இப்போ தான் ஒரு கால் மணி நேரம் ஆகுது. அவங்க வீட்டுக்காரரை அவங்க பார்த்துட்டாங்க. நல்லபடியாக வீடு போய் சேர்ந்துட்டாங்கன்னா ரொம்ப நன்றி. அவங்க நல்லபடியாக போய் அவங்க வீட்டுக்கார முகத்தை பார்த்தாங்க. பிள்ளைங்களோட எல்லாம் ஒன்றா சேர்ந்துட்டாங்க. என்னோட சொந்தக்காரவங்க எல்லாருக்கும் நன்றி. அந்த தம்பி ரொம்ப ரிஸ்க் எடுத்து பார்த்துருக்காப்புல. என்னோட சித்தப்பாவுக்கு என்னோட ஆழ்ந்த இரங்கலை தெரிவிச்சிருக்கேன். இதன் மூலயமா அண்ணா ஐடி அண்ணா அவர்களுக்கும் என்னோட நன்றி தெரிஞ்ச ஜாவுதீன் அண்ணா அவர்களுக்கு நன்றி தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப நன்றி அண்ணா இந்த வீடியோ போட்டதுக்கு.
அடுத்து வாங்க ஃப்ளைட் விட்டு அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கனெக்ட் பண்ணிவிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி மெடிக்கல் ஸ்டாம்பிங் அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. அதுபோல் சவுதி விசா ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை நாற்பத்தி நாலு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாறாயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் ஐம்பத்தெட்டு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதிமூணாயிரத்தி எட்நூறு ரூபாய்க்கு kuwait ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் ஐம்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். மும்பை டு kuwait பன்னெண்டாயிரத்தி முந்நூறு ரூபாய்க்கு ஆகாஷ் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு மும்பை முப்பத்தி ஆறு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait நாற்பத்தொம்போது kuwait தினாருக்கு ஏர் அரேபியாவில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு ஐம்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு கல்ஃப் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி தொண்ணூற்றி ஒரு ரூபாயாக உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு ஆயிரத்தி ஐந்து ரூபாயாக உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை நாற்பத்தி ரெண்டு தினார் நூற்றி அறுபத்தஞ்சு ஃபில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தெட்டு தினார் அறுநூத்தி அறுபத்தஞ்சு ஃபில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ அதிகமாக ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்பந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம காமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாமு அலைக்கும்.